வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வாய், பயப்படாதே. அப்போஸ்தலர் 2:33. அவர் தேவனுடைய வலதுகரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு கிறிஸ்துவோடு கூட இலவசமாக கொடுக்கப்படுவதுதான் பரிசுத்த ஆவி. கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியையும் வேறு பிரித்து பார்க்க முடியாது. நீங்கள் ஆரம்பத்தில் கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட தருணத்தை சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டதும் உங்களுக்குள் இருக்கும் அசுத்தமான சிந்தனைகளும் பாவ எண்ணங்களும் மறைந்து ஒரு பரிசுத்த சிந்தை உண்டாக வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றியிருக்கும். அந்த தருணமே நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் பரிசுத்த ஆவியை தனியாக பெற்றுக்கொள்வதற்கு பிரத்யேகமான முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ள வேண்டியதில்லை. இயேசுவோடு சேர்ந்தே இருப்பவர்தான் பரிசுத்த ஆவியானவர். வேறு விதமான வித்தைகள் எல்லாம் செய்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. வித்தை காட்டி பெறக்கூடிய ஆவி அசுத்த ஆவியாகத்தான் இருக்கும். நமக்குள்ளே இயேசு வந்ததும் பரிசுத்த ஆவியானவரும் கூடவே வந்து விடுகிறார். இப்படி நாம் இயேசுவையும் பரிசுத்த ஆவியையும் ஒருங்கே பெற்றுக்கொண்ட பிறகு அவருடைய வழி நடத்துதலின்படி நடக்கிறோம். அதன் பிறகு நாம் காண்பது, கேட்பது எல்லாவற்றிலுமே பரிசுத்தத்தையே நாடுகிறோம். காண்பதிலும் கேட்பதிலும் உள்ள அசுத்தமான யாவற்றையும் விலக்கிவிட்டு பரிசுத்தமானதையே தேர்ந்தெடுக்க விரும்புகிறோம். உங்களுக்குள்ளே இந்த சிந்தை வந்துவிட்டாலே நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுவிட்டீர்கள் என்று அர்த்தம். பரிசுத்த ஆவியானவர் வந்ததும் நமக்குள்ளே பரிசுத்தம் பெருகி போகும். நமக்குள் பரலோக நீதி பெருகி போகும். உலகத்தின் அநீதியை எல்லாம் நாம் வெறுப்போம். பரலோக ராஜ்யம் கட்டப்படுவதற்கான எல்லாவற்றையும் நமது வாழ்வில் கொண்டு வர முயற்சி செய்வோம். அதனால்தான் நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். இயேசுவை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லியும் பரிசுத்த ஆவியானவரின் செய்கை நம்மிடம் காணப்படவில்லை என்றால் நாம் இன்னும் இயேசுவை பெற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். அப்போஸ்தலர் இதை தெளிவாக அறிந்ததினாலே பரிசுத்த ஆவியை பெறாதவர்களை கடிந்து கொண்டனர். இப்போதும் பரிசுத்த ஆவியானவர் நமது மத்தியிலே இருப்பதனாலேயே நாம் இவ்வளவு பரிசுத்தமான காரியங்களை காண்கிறோம், கேட்கிறோம். இல்லையென்றால் உலகத்தில் பரிசுத்தமான எதுவுமே இருக்காது. அதனால் பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி சொல்வோம். பயப்படாமல் வாழ்வோம். ஆமென்.